வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நானும் நல்ல சுகமாக இருக்கிறேன். இந்த ஹாலிடே டைமில் உங்களை சந்திப்பதையிட்டு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு நான் ராயல் ஃபிஷ் வாங்கினேன் ஃப்ரெஷ்ஷாக. அது கட் பண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கிறேன் பாருங்கள். அடுத்தது அதுக்கு தேவையான பொருட்கள் பச்சை மிளகா, மாங்காய், பழப்புளி, சீசா ஆயில், அடுத்தது இங்கே ஆனியன், கருவேப்பிலை, இஞ்சி, உள்ளி எல்லாம் தட்டி வச்சுக்கணும், தக்காளி பழம், வெந்தயம், பெருஞ்சீரகம், உப்பு, இவ்வளவு தான். நான் உங்களுக்கு அதை எப்படி செய்கிறதுன்றதை ஒன்றின் பின் ஒன்றாக காட்டித்தாரேன். வாங்க என்னோட கூட இருங்க. இப்போது நல்லெண்ணெயை நாங்கள் இதுக்குள்ளே விடுவோம். விட்டுட்டு நல்லா சூடாக இருக்குது. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடுறேன். ஒரு கரண்டி, 1.5 கரண்டி தூள் போடுவோம். மல்லித்தூள் கொஞ்சம் திரித்து வச்சு நான் போடுவோம். இந்த க்ரீன் சில்லியையும் போட்டு கட் பண்ண டொமேட்டோவையும் போடுவோம். இதோட நாங்கள் உப்பு போடுவோம். 2 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். 2 தக்காளி பழம், 1.5 கரண்டி மிளகாத்தூள், அடுத்தது மல்லித்தூள் 1 கரண்டி. கிரேவி தக்காளி பழம் அவியும் மட்டும் நாங்கள் வதக்கிக்கொண்டே இருக்க வேணும். கரைய வேணும் தக்காளி பழம். ஒரு பாத்திரத்தால் மூடி விடுவோம், அவியட்டும். அவிகிற கேப்பில் நான் இந்த மாங்காயை கட் பண்ண போகிறேன். சில பேர் தோலோடு போடுவார்கள், எனக்கு அது விருப்பம் இல்லை. தோல் சீவி தான் போடுவேன். பண்ணிட்டேன். சடையாக வாஷ் பண்ணிட்டு கரைக்க முறையில் இருக்குன்னு பார்ப்போமா. எல்லாம் கரைஞ்சி வந்துட்டுது. இப்போ இந்த மாங்காயம் போடுவோம்.
ஒரு கிளறு ரெண்டு கிளறிட்டு மாங்காயில் புளி இல்லை, ஒரு டேஸ்ட்டுக்காக போடுறேன். ஏன்னாடா இந்த மாங்காய் வந்து மீனுக்கு போட்டு வைக்க ஒரு ரொம்பான ஒரு டேஸ்ட் வரும், அதுக்காக போடுறேன் ஒழிய எந்த புளியும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. இப்போ பழப்புளி விடத்தானே போடுறேன், ஒரு ருசிக்காக செய்கிறேன். ஏன் ஃபிஷ்ஷுக்கு முதல் இதை போட்டேன்னா இதையும் ஃபிஷ்ஷையும் போட்டு கலக்க ஃபிஷ் எல்லாம் உடைஞ்சிடும். ஆகவே ஒரு கொதி கொதிக்கட்டும், அதுக்கப்புறமா நாங்கள் ஃபிஷ்ஷை போடுவோம். டமரின் வாட்டர் வந்து ஆட் பண்ண வேணும். இப்போ பாருங்க, வாட்டரை நான் இதுக்கு ஆட் பண்ணுறேன். மீன் கறிக்கு உப்பு புளி உரைப்பெல்லாம் கணக்கு வழக்காக இருந்தால் தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டிக்கு அந்த மீனின் இதையே கெடுத்து போடும். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். புளி வாடையெல்லாம் போக கொதிக்க வைப்போம். 2 தலை வச்சிருக்கிறேன் மீனின் தலை, அதில் சொதி வைக்க போகிறேன். அதையும் எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காட்டித்தரேன். ஒரு டேஸ்டான சொதி வச்சு சாப்பிடுவோம். வந்து நான் ராஜன் வீட்டை ராஜன் சொல்லும் சேது புள்ளை சொதி வச்சு தரணக்காக்கு என்று சொல்லி வச்சு தருவேன், சூப்பராக இருக்கும். இதுக்கும் அந்த மாங்காயை போட்டு தான் வைக்க போகிறோம். இதுக்கு வந்து பழப்புளி எதுவும் முடியலை. சொதிக்கு நாங்கள் இந்த குழம்புக்கு என்னென்ன ஆட் பண்ணனோ அதே போல் இந்த இஞ்சி உள்ளி எல்லாம் வெட்டி, இதுக்கு எந்த தாளிப்பும் கிடையாது. கருவேப்பிலை கொஞ்சம் போடுவேன். பாருங்கள், இந்த ஃப்ளேவருக்காக கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கும் சொதி, மாங்காய் சொதி வச்சு சாப்பிட்டா. மிளகு உப்பு போடுறேன். இதோட கொஞ்சம் மிளகு தூள் நல்ல இதாக போடுவோம். அப்போ அந்த சொதிக்கு நல்ல வாசனையாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு மிளகு தூள் இந்த தலையை இதுக்குள்ள வைப்போம். இதுக்கு தலை அவியக்கூடிய அளவுக்கு தண்ணியை விடுவோம். சரி, அது கொதிக்கிற கேப்பில் இதை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இது அவிய விடணும் தான். மீன் அவிய மட்டும் கொதிக்க விட்டுட்டு பால் விடுறதான். இதுதான் சிம்பிளான ஒரு வேலை. இன்றைக்கு மீன் சொதியும் மீன் குழம்பும் தான். மிளகறி சாப்பிட மாட்டான். எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். வாலா, நல்லா போட்டு போட்டு கொதிச்சுட்டுது. இப்போ நாங்கள் மீன்களை பக்குவமாக போடுவோம்.
இப்போ மீனெல்லாம் போட்டுட்டேன். அவியறதுக்கு ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். என்ன மாதிரி இருக்குன்றதை பார்ப்போம். 5 நிமிஷம் ஆச்சு. நல்ல அழகான நல்ல வடிவான கலரில் வந்திருக்குது குழம்பு. இப்போ நான் சொதி வைக்க போகிறேன். இப்போ எல்லாம் ஆட் பண்ணிட்டேன். இது இப்போ கொதிக்கணும். இதை கொதிக்கிறதுக்கு நாங்கள் அடுப்பில் வச்சிருக்கு, மூடி வைப்போம். ஆவி பறக்குது, நல்ல ஸ்மெல் வருது. ஓ, நல்லா அவிஞ்சிடுது எல்லாம். இப்போது நாங்கள் மில்க் கொஞ்சம் விடுவோம். நாங்கள் பசுப்பால் தான் விடுவோம். விட்ட கையோட சும்மா ஒரு இளஞ்சூடு வந்தோடனே ரக்க வேணும். ஃபைனல் டச் மல்லித்தலை போட போகிறேன் வாசத்துக்கு. பாருங்க, இந்த பதத்தில் நீங்கள் ரக்கினா சரி, இது நல்லா வந்துட்டுது. பாருங்க, ஆண்டவர் பிரியமானது மீன். அவர் அந்த பைபிள்ல எல்லாம் இருக்குது மீனை பற்றி எல்லாம். ஆகவே நான் மீன் கறி வச்சுக்கிறேன். மீன் துண்டுகளில் ஒரு குழம்பு வச்சேன், மாங்காய் போட்டு. அடுத்தது மாங்காய் போட்டு மீன் தலை போட்டு ஒரு சொதி வச்சேன். அதை பாருங்க, நல்லா அழகா இருக்குல்ல. ஆகவே நீங்களும் இது போல செய்து சாப்பிடுங்க. God bless you all. Happy Sunday.